அனைவருக்கும் வணக்கம். TET தேர்ச்சி பெற்று 12 ஆண்டுகளாக காத்திருக்கும் இடைநிலை ஆசிரியர்கள். தமிழகத்தில் ஆசிரியர் தகுதி தேர்வு TET தேர்ச்சி பெற்றும் 12 ஆண்டுகளாக பணி நியமனங்களுக்காக 66,000க்கும் மேற்பட்டோர் காத்திருக்கின்றனர். தற்போதைய நியமனத் தேர்வு எழுதிய நிலையில் அதன் முடிவுகளை வெளியிடுவதிலும் கல்வித்துறை இழுத்தடிப்பதாக சர்ச்சை எழுந்துள்ளது. அதேபோல் 66,000க்கும் மேற்பட்டோர் TET தேர்ச்சி பெற்று பணிக்கு காத்திருக்கும் நிலையில் இதுவரை 5900 இடைநிலை, 7000 பட்டதாரி ஆசிரியர்கள் பணியிடங்கள் தொகுப்பூதியத்தில் நியமிக்கப்பட்டது ஏன்? எனவே 2768 என்ற காலி பணியிடங்களை எண்ணிக்கையை அதிகரித்து வெளியிட வேண்டும். மொத்த காலி பணியிடங்கள் விவரம் குறித்து வெள்ளை அறிக்கையும் 2024இல் நடந்த நியமனத் தேர்வு முடிவுகளையும் உடனடியாக அறிவிக்க வேண்டும் என்று மாணவர்களுடைய கோரிக்கை. இந்த வரக்கூடிய சட்டமன்றத்தில், அதாவது இடைக்கால இப்போ பட்ஜெட் எல்லாமே இப்போ வரப்போகுது, அதில் இது வந்து வரணுன்றது மாணவர்களுடைய எதிர்பார்ப்பு, எல்லாருடைய எதிர்பார்ப்பும். இந்த கவர்மெண்ட் அதை அறிவிக்கணும்னு எதிர்பார்க்குறோம். அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் பணி நியமனத்திற்கு TET கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இதுவரை 6 முறை இத்தேர்வு நடந்துள்ளது, TET தேர்வு. இதன் மூலம் தற்போதைய நிலவரப்படி 68,756 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இந்த நிலையில் தொடக்கப் பள்ளிகளில் காலியாக உள்ள 2768 இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களுக்கு ஜூலையில் 2024 ஜூலையில் நியமனத் தேர்வு நடத்தப்பட்டது. இதுவரை 25,391 பேர் எழுதியுள்ளனர் இந்த தேர்வை. ஆனால் இதுவரை முடிவு வெளியாகவில்லை. இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் 10,000க்கும் மேல் காலியாக உள்ள நிலையில் 2768 பணியிடங்கள் மட்டுமே நிரப்பும் நடவடிக்கை அரசு எடுத்து வருகிறது. காலி பணியிடங்களின் எண்ணிக்கையை அதிகரித்து அப்பணியிடங்களை நிரப்ப வேண்டும். நியமனத் தேர்வு எழுதியோரின் முடிவை விரைவில் வெளியிட வேண்டும் என்ற கோரிக்கை மாணவர்களிடையே எழுந்துள்ளது. இதை வலியுறுத்தியும் நான் இந்த அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கிறேன்.
தேர்வு பட்டியல் வெளியிட்டும் 3000 ஆசிரியர்கள் நியமனம் இழுத்தடிப்பு. இது குறித்து தமிழ்நாடு இடைநிலை ஆசிரியர்கள் நியமன தேர்வு அமைப்பு நிர்வாகிகள் தொடக்க கல்வித்துறையில் 31,214 அரசு தொடக்க நடுநிலைப் பள்ளியில் உள்ளன. 35 லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயில்கின்றனர். கொரோனா பரவலுக்கு பின் அரசு பள்ளியில் 5 லட்சம் மாணவர்கள் சேர்க்கை அதிகரித்துள்ளதாக அரசாங்கம் தெரிவித்தது. இதுவரை இதில் 1 to 5 வகுப்பு வரை மட்டுமே 2.8 லட்சம் பேர் அந்த கொரோனா பீரியடில் பள்ளியில் சேர்ந்துள்ளனர். இதெல்லாம் 30க்கு 1 என்ற ஆசிரியர் வீதம் இவ்வளவு மாணவர்களுக்கு ஆசிரியர் இருக்க வேண்டும். இதையெல்லாம் அரசு கருத்தில் கொண்டு வரும் இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர் காலகட்டத்தில் மேலும் நிறைய ஆசிரியர் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று கோரிக்கை எல்லா மாணவர்களிடமே உள்ளது. அதே போல் 2011-12, 12-13 இந்த காலகட்டத்தில் ஒரே முறையில் 17,000 18,000 அப்படின்றத போஸ்டிங் போட்டிருக்காங்க. அப்போ அதற்கு பிறகு இன்றைக்கி 2013 to 25, 12 வருஷம், கிட்டத்தட்ட 12 வருஷத்துக்கு மேலாச்சு, 13 வருஷமே ஆக போகுது. இவ்வளோ காலமாகவே ஒரு போஸ்டிங் கூட போடாது இருக்கிற நிலையில் எவ்வளோ வேக்கண்ட் இருக்கும்? அந்த 1 லட்சத்துக்கு அதிகமான வேக்கண்ட் வந்து தோராயமாகவே இருக்கிற மாதிரி. ஏன்னா அதுக்கு முன்னாடி போட்டிருந்தது இவ்வளோ நாள் ரிட்டையர்ட் ஆனது எல்லாமே கணக்கு போட்டால் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கவர்மெண்ட் வந்து முழுமையாக மாணவர்களுடைய நலன் கருதி, ஏன்னா கல்வித்துறை தான் முக்கியமான துறை, அதை வந்து சரியான முறையில் ஆசிரியர் நியமித்து கல்வித்துறையை மேம்படுத்தினால் மட்டும் நாடு வந்து சிறப்படையும், எல்லா தொழிலும் சிறப்படையும், அதே போல் பொருளாதார நிலையும் உயரும். கல்வித்துறையை வந்து அரசாங்கம் கையில் எடுத்து இது காலம் தாழ்த்தாமல் வருங்காலங்களில் இதுவரைக்கும் இருந்தது எப்படியோ இருக்கிற இந்த காலத்தை சரியாக வந்து இந்த அரசாங்கம் கையெடுத்து இருக்கிற இந்த டீச்சர்ஸ் எல்லாத்தையுமே நியமித்து எல்லாருடைய மன கொந்தளிப்பு, எல்லாருடைய மன வருத்தத்தையும் ஒவ்வொருத்தரும் தேர்வு எழுதிட்டு ரிசல்ட்டு எப்போ வரும், பாஸ் பண்ணிவிட்டு எப்போ போடுவாங்கன்ற இந்த நிலை. இப்போ TET வந்து 2 வருஷம் TET டேரெக்டாக வச்சு போஸ்டிங் போட்ட மாதிரி அப்பயே வந்து TET pass பண்ணால் அடுத்து ஒரு தேர்வுன்னு வச்சுருந்தாங்கன்னா தொடர்ந்து வருஷம் வருஷம் போட்டிருந்தால் எல்லாருமே படித்தவங்களாம் உள்ளே என்ட்ராயிருப்பாங்க.
அந்த TET pass பண்ணி 12 வருஷம் ஆயிடுச்சு, இது வரைக்கும் போஸ்டிங் போடலன்னா அவங்களுடைய சில பேர்லாம் இப்போ ரிட்டையர்ட் ஆகிற ஸ்டேஜே வந்திருக்கோம். அப்போ அவங்களுடைய வாழ்வாதாரம், வாழ்க்கை எல்லாமே இந்த தேர்வுக்காக படித்து, பிஎட் படித்து, டீச்சர் ட்ரைனிங் படித்து இந்த போஸ்டிங் கிடைக்கலன்னும் போது எவ்வளோ ஒரு மன வருத்தமாக இருந்திருக்கும். இல்லை வந்து சீனியாரிட்டி படி போட்டிருந்தா கூட இவங்கெல்லாம் போஸ்டிங் வந்திருப்பாங்க. ஸோ எல்லாம் எல்லா விதமான இதுக்கும் அரசாங்கம் வந்து சரியான தீர்ப்பு கொடுத்து அதற்கான முடிவெடுத்து எல்லாருடைய போஸ்டிங்கும் சரியான முறையில் போட்டு எல்லாத்தையும் மன உளைச்சலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று நான் Unique Academy சார்பாகவும் எனது சார்பாகவும் அரசாங்கத்தை வலியுறுத்துகிறேன். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.